வணக்கம் நண்பர்களே, என்னோட பேர் மணி. இந்த சேனலில் வர கவிதைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? அம்மானா யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்கும் பிடிக்கும். இன்றைக்கி பார்க்க போகிற கவிதை வந்து அம்மாவை பற்றிய கவிதை. வாங்க கவிதைக்குள்ளே போகலாம். என் அம்மாவுக்கு ஒரு கவிதை. என் முகம் பார்க்கும் முன்னே, என் குரல் கேட்கும் முன்னே, என் குணம் அறியும் முன்னே, என்னை நேசித்த ஒரே உறவு நீதான் அம்மா. அன்புக்கு அர்த்தம் தந்தவளே, அதனால்தான் உன் பெயரும் ஆ என்ற வார்த்தையில் தொடங்குகிறதோ. அம்மா, அப்பா கட்டி தந்த ஆடம்பர வீட்டை விட உன் சேலையில் கட்டி தொங்கவிடப்பட்ட தொட்டிலே சிறந்தது. நிம்மதியாய் தூங்கினேன் அன்று. அம்மா வெறும் வார்த்தை அல்ல மறப்பதற்கு, அது உயிரோடு கலந்த ஒரு தொப்புள் கொடி உறவு. அம்மா என்று நான் ஒருமுறை அழைப்பதற்கு பிரசவ அறையில் அம்மா அம்மா என்று பலமுறை எனக்காக அழுதவள் நீ. அம்மா, காய்ச்சல் வந்ததும் நான் தேடும் ஒரே மருந்து உன் மடி. அம்மா, நீ என்னுடன் இருக்கும்போது உன் அருமை எனக்கு புரியவில்லை. உன் அருமை எனக்கு புரியும் போது நீ என்னுடன் இல்லை. உன் இரத்தத்தை பாலாக்கி முதல் இரத்த தானம் வழங்கியவள் நீ. நான் நேசித்த முதல் பெண்ணும் நீ, என்னை நேசித்த முதல் பெண்ணும் நீ. உன்னை கடவுள் கொடுத்த வரம் என்று சொல்லவா, இல்லை கடவுளின் மறு உருவம் என்று சொல்லவா? அம்மா, சின்ன வேதனையை கூட என்னால் தாங்க முடியாது. ஈரைந்து மாதங்கள் என் பாரத்தை சுமந்தவள் நீ. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன் கடனை தீர்க்க முடியாது அம்மா. என் அம்மாவுக்கு ஒரு கவிதை. அன்பை பற்றி யோசிக்கும் போதெல்லாம் அம்மா உன் முகம். எவ்வளவு உயரம் சென்றாலும் மீண்டும் சென்று அமர முடியாத ஒரே இடம் அம்மா உன் கருவறை. என் அம்மாவுக்கு ஒரு கவிதை.